அ.இ.அ.தி.மு.க அமைப்பு தேர்தல்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள கழக நிர்வாகிகள் பட்டியலை கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா அறிவித்துள்ளார். அதன்படி சென்னையில் உள்ள நான்கு மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக சட்டத்திட்ட விதிமுறைகளின்படி கழக அமைப்பு ரீதியாக செயல்பட்டு வரும் ஐம்பது மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒன்றிய, நகர, பேரூராட்சி, பகுதி கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் பொறுப்புகளுக்கும் கழக அமைப்புகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பிற மாநிலங்களான புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, கேரளா, புதுடெல்லி மற்றும் அந்தமான் ஆகியவற்றிற்கு உட்பட்ட மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி, தொகுதி, நகர, பேரூராட்சி கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் பொறுப்புகளுக்கும் பல்வேறு கட்டங்களாக தேர்தல்கள் நடந்து முடிந்துள்ளன. இந்த தேர்தல்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிர்வாகிகளின் பட்டியலை அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெ ஜெயலலிதா வெளியிட்டுள்ளார். அதன்படி சென்னையில் உள்ள வடசென்னை வடக்கு மாவட்டம், வடசென்னை தெற்கு மாவட்டம், தென்சென்னை வடக்கு மாவட்டம், தென்சென்னை தெற்கு மாவட்டம் ஆகிய நான்கு மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். கழக அமைப்பு தேர்தல்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிர்வாகிகள் அனைவரையும் அங்கீகரித்து அவரவர் பொறுப்புகளை ஏற்று பணியாற்றிட அனுமதிக்கப்படுவதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்துள்ளார். புதிதாக பொறுப்பேற்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும் தமது நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் நல்வாழ்த்துகளையும் தெரிவித்துள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, கழக தலைமையின் மீது விசுவாசம் கொண்டு சிறப்பான முறையில் பணியாற்றி கழகத்திற்கு நற்பெயரை ஈட்டித்தர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிர்வாகிகள் அனைவருக்கும் கழக உடன்பிறப்புகள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு நல்கி கழக பணியாற்றிட வேண்டும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார்.